என் இனத்துக்கு அநீதி நடந்தது, அந்த அநீதியை செஞ்சவன் மொத்த பேர் தெலுங்கு ஆதிக்கவாதியா இருக்கிறான், தெலுங்கு மக்கள் கிடையாது. தனியா பிரிச்சு நான் சொல்றேன். நீங்க ஏன் திராவிடம்னு சொல்லிட்டு பத்தொன்பதோ சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லை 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 இப்போ.
திராவிடம்னா என்ன? தமிழ், தெலுங்கு, கன்னடம் எல்லாம் சேர்ந்தது. நீங்க ஏன் சொல்றீங்க? நீங்க திராவிடம் சொல்றது வரைக்கும் தெலுங்கு ஆதிக்கவாதி சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான். என்ன டேய் வைகோ, நீ என்ன இப்படி பண்றேன்னு நேரா கேட்டா அவருக்கு வந்து கோபம் வரும். தெலுங்கர் தெலுங்கர் கலிங்கப்பட்டிக்காரர், என்ன திமுகவிலிருந்து பிரிந்தவர், அவரோட கடைசி எழுத்து கோவம் வரும். இப்படி வந்து குருட்டுத்தனமா சுத்தி வளைச்சு சொன்னா அவருக்கு எங்க இப்ப கோவம் வரும்? நீங்க சுத்தி வளைச்சு சொல்ற மாதிரி அந்த திராவிடம்ன்றது நேரடியா தெலுங்கர் ஸ்டாலின் சொன்னா உனக்கு என்ன வந்துருச்சு? ஒன்றரை லட்சம் பேரை கொலை பண்றதுக்கு துணை போயிருக்கிறான், அப்ப கூட உனக்கு கோபம் வராது, நீ நேரடியா சொல்ல மாட்டேன்னா நீ எல்லாம் தம்பியா? நான் தம்பி, நான் நேரடியா பேசுவேன், உன்னை எல்லா கேள்வியும் கேட்பேன். இப்படி எல்லாரும் துணிஞ்சிட்டாங்கன்னா துண்டகான் துணியகான் ஒவ்வொருத்தனும் ஓடி போயிடுவான்.